அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய சங்கை பொருந்திய நாதாக்களான ஹக்கீம் ஷேக் தாவூத் ஒலி valiyulla அவர்களுடைய சிறப்பான ஜாம்புவானுடைய தர்காவிற்கு வந்திருக்கிறோம். இந்த தர்காவை சார்ந்து பிற தர்காக்களும் இங்கே அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் அம்மா பிவி ஃபாத்திமா அம்மா அவர்களுடைய தர்கா வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். இதனுடைய சிறப்புகள் என்ன என்று நம்முடைய கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் ரஃபீக் அகமது லெப்பை அவர்கள் இப்போது நமக்காக சொல்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மூன்று முத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய முத்துப்பேட்டை தர்கா ஷரீஃபில் நாம் இரண்டாவதாக நாம் தரிசனம் செய்ய வருகின்ற பொழுது பி ஃபாத்மா அம்மா இருக்கிறாங்க. இவங்க யாருண்டா முத்துப்பேட்டையினுடைய மாதர் திலகம் எங்களுக்கு அன்னையர் திலகமாக இங்கு திகழ்கிறார்கள். முத்துப்பேட்டையினுடைய மாதர் திலகம் எங்களுக்கு அன்னையர் திலகம். இவங்க இவங்களுடைய காலங்கள் வந்து என்னென்னா ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஒரு மகாராஜாவுடைய மகள் இவங்க. ஹக்கீம் ஷேக் தாவூத் ஒலிவுல்லா ஆண்டகி அவர்கள் இந்த அம்மா வந்து இங்கே அழைச்சி தீட்சை என்று சொல்லக்கூடிய பைத்து கொடுத்து இங்கே இங்கே வச்சுருக்காங்க.
பையத் கொடுத்துருக்குறாங்க. ம், சரி.
ப இங்கே இவங்க இவங்க வந்து மா மகானுடைய கனவுல வருவாங்க.
ம்
இந்த பக்தர்கள் வந்து பாபா வந்து ஹக்கீம் அல்லவா, அவங்க வந்து ஆப்ரேஷன் செய்கின்ற பொழுது அம்மா நாயை வந்து நர்ஸாக இருப்பாங்க, செவிலியாக இருப்பாங்க, மருத்துவத்துடைய செவிலியராக இங்கே இருப்பாங்க அவங்க.
ம் ம் ஓ ம்
அதான் அவங்களுடைய மகிமை. இங்கே
ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அவங்க அதாவது நம்ம ஹக்கீம் டாக்டர் வந்து அவங்க கனவுல வரும்போது இவங்களும் வந்து அந்த கனவுல சேர்ந்து வருவாங்க.
கனவுல சேர்ந்து வருவாங்க.
ம்
ஒரு டாக்டர் இருந்தால் அவங்க நர்ஸ் இருப்பாங்க இல்லையா, செவிலியர் மாதிரி.
செவிலியர் மாதிரி. ம் ம்
இவங்க வந்து மருத்துவத்தினுடைய செவிலியர் இவங்க.
ம்
முத்துப்பேட்டையினுடைய மாதர் திலகமாகவும் எங்களுக்கு வந்து அன்னையர் திகழமாகவும் இங்கே திகழ்கிறாங்க அம்மாக்கா.
அன்னையர் திலகம் பிவி ஃபாத்திமா நாச்சியார் அந்த தர்காவை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.
பிபி ஃபாத்திமா அம்மா ரலியல்லாஹு அன்ஹு. ஆமாம்
அந்த தர்காவிற்கு நேற்று இரவிலும் வந்தோம். இரவில் ஒரு அற்புதமான காட்சி, அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அல்லாஹு தாலா இந்த மா இந்த மா இந்த அம்மாவுடைய புனிதமான துவா பரக்கத்தினால நம்முடைய அனைத்து விதமான நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றி ஈ உலகிலும் வல்ல ரஹ்மான் வெற்றியை தருவானாக. ஆமீன்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
ரொம்ப அழகான ஒரு சன் இதுக்கு வந்திருக்கிறோம், நம்ம தர்பாருக்கு வந்திருக்கிறோம். நிறைய பெண்கள் இங்கே இரவில் நான் கூடியிருந்ததை பார்த்தேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி வந்து நான் வந்து பார்த்தோம்னு என்னை பிரமிக்க வைத்த ஒரு காட்சி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கே வந்தபோது ரொம்ப சாதுவான ஒரு பூனை வந்து இங்கே முன்னாடி அமர்ந்துக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இரவில் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது அந்த சாதுவான பூனை வந்து நீண்ட நேரமாக இங்கே கிட்டத்தட்ட இவங்களை பார்த்துக்கிட்டே இவங்ககிட்ட ஏதோ கே வேண்டுதல் வைக்கிற மாதிரியே அந்த துவா பண்ணுற மாதிரியே ரொம்ப நேரமாக அந்த பூனை இருந்ததை பார்த்தோம்.
சரி சரி சரி.
உண்மையிலே நான் இதுவரை பார்க்காத ஒரு காட்சியாக இருந்தது.
ஆ
ஆடலை, அசையலை, அந்த பக்கம் திரும்பலை, இந்த பக்கம் திரும்பலை. அந்த பூனை என்ன அவங்கள்ட்ட பேசிச்சுன்னு தெரியல. ஏதோ ஒரு நமக்கு புரியாத ஒரு பாஷையில் அது பேசி இருக்கக்கூடும் அப்படிங்கிறதான் நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ நபிகள் பெருமானாருடைய திருவாக்கியத்தின் படி இந்த பூனைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பூனை கிட்ட வந்து யாரும் வரட்ட மாட்டாங்க. அது ஒரு நோய் நிவாரணி. அது விடுகின்ற மூச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நோய் நிவாரணியாக மாறுமா. நபிகள் பெருமானாருடைய திருவாக்கியம் அந்த அடிப்படை அந்த அந்த அடிப்படையில் வந்து வாயில்லா ஜீவனங்கள் வந்து இந்த மகானுடைய புனிதமான திரு சன்னிதானத்தில் வந்து மண்டிடுறது பெரிய ஆச்சரியம்.
உண்மை, நம்ம வந்து அதை வாயில்லா ஜீவன்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய நேரம் பேசிட்டு இருந்ததோ அப்படின்னு தான் தோணுச்சுன்னு அத்தை அந்த அந்த பூனையை பார்க்கும்போது.
உண்மை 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 உண்மை.
ரொம்ப அழகான காட்சிகள். ஹஜ்ரத் அவங்க இந்த தர்காவோட சிறப்புகளை பற்றி வரும்போது சொல்லிட்டே வந்தாங்க. ஒரு செவிலியர் தாயா இருந்து பலருக்கும் சேவை இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பகுதியில் கேள்விப்படுறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய அதை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அற்புதமான பிவி ஃபாத்திமா அலி அல்லாஹன் அவர்களுடைய அன்ஹா அவர்களுடைய தர்பாரை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இவை உங்களுக்காகவே பிரத்யேகமாக சேர்க்கப்பட்ட காட்சிகள். முதல் நாள் இரவு எடுக்கப்பட்ட காட்சிகளை இத்தோடு இணைத்திருக்கிறோம். பூனை ஒன்று ஹஜ்ரத் பீவி ஃபாத்திமா அம்மா அவர்களின் தர்காவிலே திக்ர் செய்வதை போன்றது ஒரு காட்சி. அப்படியே இருந்த இடத்திலிருந்து அசையாமல் அந்த பூனை திக்ரு செய்யும் காட்சியை பார்ப்பதற்கு காண கண்கள் கோடி வேண்டும். அந்த காட்சியை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அதிசயத்தோடு சேர்த்து இன்னொரு அதிசயத்தையும் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். மறக்காமல் நம்முடைய Thandora Tamilan Islam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய அருமையான கமெண்ட்டுகளை பதிவிட்டு எங்களுக்கு ஊக்கம் தாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இதே போன்றதொரு இன்னொரு அற்புதமான வரலாற்றை நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். முத்துக்கள் மூன்றில் இரண்டு முத்துக்களை பார்த்து விட்டோம். மூன்றாவது முத்தையும் பார்ப்பதற்கு தயாராக இருங்கள். விரைவில் அந்த வீடியோவும் வெளிவரவிருக்கிறது. அல்லாஹுவின் பேரருள் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.